ஒரு திருநங்கை அவர்களின் விண்ணப்பத்திற்கு மதிப்பு கொடுத்து உடனே வெளியிட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன நடந்துச்சு அப்படிங்கறத அவங்களே சொல்றாங்க இப்ப புரியுதா திமுக ஏன் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நாங்க பேசுறோம்னு எனக்கு ஒரு ஆசை அது ஒரு பேராசை நார்மலா ஒர்க் பண்றதை தாண்டி ஒரு பொசிஷன் வந்ததுக்கு அப்புறம் ஒரு சீனியர் மேனேஜ்மெண்ட் லெவல் ஒரு டைரக்டர் லெவலுக்கு வளரணும்னு ஒரு ஆசை அதுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் டிகிரி கிடைச்சா நல்லா இருக்கும் நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் பட் ஆனால் இது வந்து சாத்தியமாகாத ஒன்று என்னோட சமூக பொருளாதார சூழ்நிலை ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் இதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்பதான் நான் வந்து அண்ணல் அம்பேத்கர் ஓவர்சீஸ் ஓவர்சீஸ் ஸ்காலர்ஷிப் பற்றி தெரியும் வந்தது பட் ஆனால் இந்த ஸ்காலர்ஷிப்க்கு ஒரு திருநங்கை அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணதே கிடையாது அப்ளை பண்ணலாமான்னு ஒரு டவுட் இருந்தது அப்பதான் வந்து தமிழ்நாடு ஸ்டேட் பிளானிங் கமிஷன்ல இருக்கிற பத்மஸ்ரீ நர்த்தகி அம்மா அவர்களை சந்திச்சு இத பத்தி பேசின போது தேவையும் திறமையும் இருக்கிற எல்லாருக்கும் தமிழக அரசு உதவி செய்யும் அப்படின்னு ஒரு ஊக்கம் கொடுத்து என்ன ஆதிராவிடர் நலத்துறையை போய் பார்க்க சொல்லி அனுப்பிச்சாங்க நான் ஒரு பயத்தோடயே வந்து ஆதிராவிடர் நலத்துறை நலத்துறையை போய் பார்த்தேன் பட் அங்க என்னோட தாட்டுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டா ரொம்ப அன்பா பணிவோட என்னோட எல்லா கன்சன்ஸையும் கேட்டு நிச்சமா இதுக்கு நான் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க சொல்லி அனுப்பிச்சு ஒரே வாரத்தில் ஒரு ஜிவோ பாஸ் பண்ணியிருந்தாங்க கவர்மெண்ட் சைட்ல இருந்து அந்த ஜிஓல இந்த ஸ்காலர்ஷிப்ல இதுக்கப்புறம் டிரான்ஜெண்டர்ஸையும் கன்சிடர் பண்ணுங்க வயது அந்த மாதிரி சில விதிமுறைகளை கொஞ்சம் தளவு படுத்துங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க அந்த ஜிஓனால நான் இன்னைக்கு ஜூன் இன்டேக் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல யுனைடெட் கிங்டம்ல யூனிவர்சிட்டி ஆஃப் சால்போர்டில் மாஸ்டர்ஸ் இன் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிக்க போறேன் இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த நர்த்தகி ராஜன் அம்மா எனக்கு ஆதரவா இருந்த ஆதிதிராவிடர் நலத்துறையில் இருக்கிற அனைத்து அரசு அதிகாரிகள் மற்றும் என் கனவை நினைவாக்கிய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள் இது எனக்கு கிடைத்த வாய்ப்பு மட்டும் இல்ல என் சமூகத்திற்கு கிடைத்த நம்பிக்கை ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா